மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று மகிழ்நன் டுடே நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. நண்பர்களே, எப்பொழுதும் தன்னை அரசியலில் உயிர்ப்புடன் வைத்திருப்பதில் தைலாபுரம் தோட்டத்திற்கு என்று தனி சிறப்பு உண்டு. அதனுடைய கடந்த கால வரலாறு நமக்கு தொடர்ந்து அரசியல் ஆய்வு செய்பவர்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அப்படிதான் இந்த முறையும் கூட சென்னைக்கு அமித்ஷா வருகிறார் வருகிறார் என்ற செய்தி வந்து கொண்டே இருக்கும்போது திடீரென ஒரு பரபரப்பு, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மாற்றம் என்று. இது யாராலையும் நினைத்து கூட பார்க்க முடியாத ஒரு செய்தி. இப்படி நடக்குமா? அரசியல் எதுவும் நடக்கும் என்பார்கள். அது கூட்டணி கட்சிகளுக்கு இடையில் அல்லது ஒரு கட்சியினுடைய தலைவருக்கு கீழான பொறுப்புகளை மாற்றுவதில் உள்ள ஏற இறக்கங்கள். ஆனால் ஒரு கட்சி தலைவரையே மாற்ற முடியுமா என்ற ஒரு கேள்வி வரும்போது பாட்டாளி மக்கள் கட்சியில் எதுவும் சாத்தியமே என்பதை மீண்டும் ஒரு முறை அந்த கட்சி தன்னை நிரூபித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி பல முறை பல்வேறு விமர்சனங்களுக்கு உட்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக அந்த கட்சியினுடைய தலைமையினுடைய நடவடிக்கை என்பது எப்பொழுதும் மக்களுக்கு ஆதரவான அல்லது மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு செய்திகளைத்தான் எப்பொழுதுமே முன்னிறுத்தி களத்தில் களம் காணும். அப்படி ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியை பற்றி மகிழ்நன் தொலைக்காட்சியில் நாம் விவாதிக்க வேண்டும் அல்லது நாம் அதை பற்றி ஏன் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டும் என்று சொன்னால், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ஏதோ ஒரு சமூக கட்சி அல்லது ஒரு இனத்துக்கான கட்சி என்பதை விட, அதாவது இனம் என்று சொல்வது ஒரு சாதிக்கான கட்சி என்று மற்றவர்கள் சொல்வதை போல் நான் சொல்கிறேன். அப்படி என்று சொல்வதை விட பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இந்த தமிழ் சமூகத்துக்கான கட்சி, இந்த தமிழர்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டினுடைய தலைவரால் ஏற்படுத்தப்பட்டது. முக்கியமான வார்த்தை அதுதான். தமிழக நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்திற்காக, தமிழக இளைஞர்களுக்காக, தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய கல்வி வேலைவாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடிய ஒரு கட்சியாக தொடர்ந்து இந்த கட்சி இயங்கிக் கொண்டே இருக்கிறது. கட்சி என்றாலே கட்சியினுடைய முன்னோடிகளுக்கும் அல்லது கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இது போன்ற ஒரு கருத்து முரண்பாடு என்பது காலம் காலமாக இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஒரு ஆரோக்கியமான கட்சி என்றால் இப்படி ஏற இறக்கங்கள் என்பது எப்பொழுதுமே தவிர்க்க முடியாத ஒன்று. கடந்த காலங்களில் இது போன்ற ஒரு நிகழ்வுகள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாறுகளில் பல நேரங்களில் நிகழ்ந்திருக்கிறது. அதில் குறிப்பாக அப்போது இருந்த தலைவர் தீரன் திடீரென கட்சியை விட்டு வெளியில் சென்றதும், அவர் தனி கட்சி துவங்கியது, பின்பு அதிமுகவில் இணைந்து களமாடியது, பின்பு மீண்டும் தாய் கழகத்திற்கு இணைந்தது என்று பல உதாரணங்களை இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாற்றில் நாம் சொல்ல இயலும். என்றாலும் கூட அதையெல்லாம் ஏன் நாம் இப்பொழுது சிந்திக்க வேண்டும், ஏன் இப்போது ஒன்றோடு ஒன்று ஒற்றுமையோடு அல்லது ஒன்றோடு ஒன்று உதாரணம் செய்து ஏன் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இன்று மிகப்பெரிய பரபரப்பை இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா எப்போதுமே மக்கள் நலன் சார்ந்தே நடவடிக்கைகளை எடுப்பார். இந்த முறை ஒரு பெரிய ஆச்சரியம் என்னவென்று சொன்னால், தன் மகனை என்று கூட பாராமல் கட்சியினுடைய தலைவரையே மாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய, யாரும் எதிர்பார்க்காத, தொண்டர்களால் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு நடவடிக்கை அவர் எடுத்து ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். இதற்கு சொல்லப்படும் காரணங்கள் குடும்ப சண்டை அல்லது அப்பாவிற்கும் மகனுக்குமான ஈகோ பிரச்சனை அல்லது சொத்து பிரச்சனை, இப்படி என்னெல்லாம் வந்து அது வார்த்தைகளுக்கு சொல்ல முடியுமோ அப்படியெல்லாம். அப்புறம் இன்னொருத்தர் கொஞ்சம் ஒருபடி மேலே போய் இனிமேல் பாமகவே அப்படி தான், அவ்வளோதான், பாமக ரெண்டாக உடைகிறது. இன்னொரு ஒரு செய்தி ஒருத்தர் சொல்கிறாரு, இது வந்து ஏமாற்று வேலை. நண்பர்களே, ஒரு உண்மையை சொல்ல வேண்டுமானால் நீங்கள் மற்ற கட்சிகளினுடைய வரலாறுகளையும் மற்ற கட்சிகளுடைய கொள்கைகளையும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கொள்கைகளையும் எடுத்து ஒப்பிட்டு பாருங்கள். இரண்டு கட்சிக்குமான வேறுபாடுகள் என்பது ஏறக்குறைய ஒரு மலைக்கும் மடுவுக்குமான ஒரு மிக நீண்ட ஒரு வித்தியாசத்தை உங்களால் காண இயலும். காரணம், பாட்டாளி மக்கள் கட்சி பசுமை வழி சாலை என்று ஒரு பேர் வச்சு இவங்க கூப்பிடுறாங்களே மாநில அரசு, அந்த சாலை அமைப்பதனால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என்ற எண்ணம் வரும்போது முதலில் களத்தில் இறங்கி களமாடி அதற்காக நீதிமன்றம் சென்று அந்த சாலையை போடுவதற்கு தடையாணை பெற்ற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இன்றைக்கும் கூட நம்முடைய நெய்வேலி அந்த சுரங்கத்திற்காக, நிலக்கரி சுரங்கத்திற்காக அந்த பச்சை பசுமையான விவசாய நிலங்களை இந்த மத்திய அரசு சார்ந்த நிறுவனம் கையகப்படுத்தி அந்த விவசாயிகளை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்வுக்கு தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அல்லது அந்த விவசாய நிலங்கள் மீட்கப்பட வேண்டும் என்று போராடக்கூடிய ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். வேறு எந்த கட்சியும் அதுக்காக இறங்க மாட்டாங்க. இவங்க ஒருவேளை வெற்றி பெற்றால் திமுக வந்து உடனே அதுக்கு நாங்களும் தான் குரல் கொடுத்துன்னுவாங்க. ஆனால் அந்த இடத்த விற்று கொடுக்கக்கூடிய பொறுப்பே வந்து இன்றைக்கி தமிழக அரசு கையில் தான் இருக்குது. டங்ஷன் நீங்கள் தென் மாவட்டத்தில் எடுத்துன்னு போங்க, டங்ஷன். அப்புறம் இப்போது அறிவியல் நகரம்னு ஒன்று வரப்போதா சொல்கிறாங்களே, அதுக்கு ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களை இந்த பகுதி தமிழ்நாட்டினுடைய எல்லையான சென்னைக்கு மிக அருகில் உள்ள இடத்துல தான் அதை ஒதுக்க போகிறதா சொல்கிறாங்க. அதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததும் இதே பாட்டாளி மக்கள் கட்சி தான். இப்படி இன்னொரு ஒரு உதாரணம், திருவண்ணாமலை மாவட்டம் சிப்காட் நிலம். இப்போ கடைசியாக அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் தான் நேராக மழை சொட்டுது, தலையில் அப்படியே தண்ணி ஊற்றுது. அதை அந்த மைக்கு வேறு எந்த அரசியல்வாதியாக இருந்தால் தண்ணி ஒழுவுது, ஈரத்திலே நிற்கிறோமே, மைக்கை பிடிச்சா ஷாக் அடிக்குமோன்ற பயம் கூட இல்லாமல் மக்கள்கிட்ட பேசணுன்ற அக்கறையோட அதெல்லாம் மறந்து தைரியமாக நின்று பேசிகிட்டு இருக்காரு. மனுவெல்லாம் வாங்கி அந்த மனுவெல்லாம் வந்து கோர்த்து அதை யார்கிட்ட எடுத்துகிட்டு போகணுமோ அந்த செய்திகள்லாம் அவங்க செஞ்சாங்க. நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. தொடர்ந்து அந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் திரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமார் அந்த அந்த பிரச்சனையை மிக தீவிரமாக உற்று நோக்கிறார். அந்த மக்கள் கூடவே நிற்கிறார். அந்த கவனம் ஃபுல்லாக அந்த மக்களுக்காகவே அவர் வச்சு அந்த இடத்துல வந்து போராடிட்டு இருக்கார். இப்படி வந்து பல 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 வரலாற்று போராட்டங்களுக்கு சொந்தம் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி ஒரு வீரம் மிகுந்த இந்த பாட்டாளி மக்கள் கட்சிக்கு நடுவில் இப்போ என்னப்பா பிரச்சனை, இப்போ என்ன திடீர்னு நிறுவனரே வந்து கட்சி தலைவரை நீக்கிட்டாரு, இதனால் என்னப்பா நடக்கும் அப்படின்னா ஒன்றும் நடக்காது. இதனால் ஒன்றும் நடக்காது. மருத்துவர் ஐயா தலைவராக இருந்தாலும் கூட, அதாவது மருத்துவர் அன்புமணி அவர்கள் தலைவராக இருந்தாலும் கூட, சில முக்கிய முடிவுகள் மட்டுமல்ல, எல்லா முடிவுகளுமே அந்த நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் அவர் கருத்துரையை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி அவர்கள் அதை செயல் வடிவம் எடுத்து வருவார். இது வந்து அந்த கட்சியில் உள்ள நடவடிக்கை, அதனுடைய மரபாகவே வச்சுட்டு இருக்காங்க. அவரை கேட்காம இங்கே எதுவும் பண்ண மாட்டாங்க. களத்தில் போராடக்கூடிய தளபதியாகத்தான் அந்த கட்சியினுடைய தலைவர் திருமிகு அன்புமணி அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருந்தார். அவரே இப்போ ஒரு அறிக்கையும் விட்டுட்டார். எங்கள் ஐயாவினுடைய எண்ணங்களையும் அவருடைய கருத்துக்களையும் அவருடைய நோக்கங்களையும் செயல்படுத்துவதுதான் எங்களுடைய எதிர்கால திட்டமிடுதல். இதை தவிர எங்களுக்கு வேற ஒன்றும் பெரிய எண்ணம் கிடையாது. நானே தலைவராக தொடருவேன்னு அவர் ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்காரு. நம்ம வருவோம், அந்த செய்திக்கும் நம்ம வருவோம். இப்போ அவரே சொல்லிட்டார், எங்கள் ஐயாவுடைய எண்ணத்தை தான் நாங்கள் நிறைவேற்ற போகிறோம்னு சொல்லிட்டார். ஆக தலைவருக்கும் நிறுவனருக்குமான பிரச்சனையோ அப்படின்னு நீங்கள் வந்து இதை எடுத்துனே போக முடியாது. அதுக்கும் அவர் அந்த கட்சியினுடைய தலைவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டாரு. முற்றுப்புள்ளி வச்சது மட்டுமல்ல, அடுத்த கட்ட நடவடிக்கையாக அந்த மாநாட்டுக்கான வேலைகளில் அவர் தீவிரமாக இறங்கி நம்ம தன்னுடைய சக தோழர்களோடு களத்தில் இறங்கி மாநாடு வேலைலாம் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்க, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எப்படி போகணும், இதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யணும் என்பது போன்ற ஒரு நீண்ட விவாதங்களை தன்னுடைய சகாக்களோடு இணைந்து அந்த செய்திகள் எல்லாம் அவங்க வந்து தொடர்ந்து அவர் செய்து கொண்டிருக்கிறார். இதுதான் அந்த கட்சி. ஒரு பக்கம் தலைவர் இல்லைப்பான்றாங்க, ஆனால் இன்னொரு பக்கம் தலைவர் நான் இருந்தாலும் இல்லைனாலும் எங்கள் ஐயா சொன்ன நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு அவர் இறங்கி பண்ணுறாரு. இந்த வார்த்தையை நீங்கள் குறிச்சிங்க. இதே மாதிரி ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு விவாதம் ஒன்று அந்த கட்சியில் நடந்தது. அதாவது நான் சொல்கிறது தான் கேட்கணும்னு கட்சியினுடைய நிறுவனமான டாக்டர் ஐயா அவர்கள் சொன்னபோது அந்த பிரச்சனையை வந்து சமரசமான பிறகு, சமரசம் சொல்ல முடியாது, அவங்களுக்குள்ள என்னன்றதை பேசி முடிவு பண்ண பிறகு இந்த கட்சியினுடைய தலைவரான மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர் சொல்கிறாரு, என்ன இருந்தாலும் எங்கள் ஐயா தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் ஐயா சொல்கிறத நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்போவும் இதே மாதிரி ஒரு பிரச்சனையில் அவர் முற்றுப்புள்ளி வச்சார். இன்றைக்கும் அவர் தான் முற்றுப்புள்ளி வைக்கிறார். இது என்னன்னா, இப்போ பாருங்கள், வேறு எந்த கட்சியிலையாவது ஒரு நிறுவனர்னு விடுங்க, இப்போ திமுகவில் அன்றைக்கி வந்து ஒரு முக்கிய தளபதிகள்லாம் சேர்ந்து தான் அந்த கட்சியை ஆரம்பித்தாங்க. அதை யாருன்னா இப்போ இருக்கிறாங்களா அந்த கட்சியில்? இதை பற்றி எவனாவது கேட்டிருப்பானா? எந்த ஊடகமாவது, எந்த அரசியல் விமர்சகனாவது, அல்லது முன்னாடி ஏதோ மூலையில் சரக்கு இருந்தபோது கதை எழுதி திரைப்படத்துக்கு துணை இயக்குனராக போன எவனாவது இன்றைக்கி அரசியல் விமர்சகன்ற பேரில் எவனாவது இன்றைக்கி திமுகவை விமர்சனம் பண்ண முடியுமா? திமுகவினுடைய ஆரம்பகால வித்தில் இருந்தவன் எவன் இன்றைக்கி முக்கியமான பொறுப்பில் இருக்கிறான், அவனுடைய சொத்து நிலவரம் என்ன, திமுகவினுடைய சொத்து நிலவரம் என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த மாதிரி ரிட்டையர்ட் ஆன பசங்க எவனுக்காவது இருக்கா? நான் ரிட்டையர்டுன்னு சொல்லும்போது தான் டாக்டர் காந்தராஜை பற்றி நான் கருத்து எனக்கு ஞாபகம் வருது. அவர் கூட ஒரு கருத்து சொல்லியிருக்காருங்க. அவர் வந்து கருத்து சொல்லாத விஷயமே கிடையாது, எல்லாத்துக்கும் சொல்லுவார், எல்லாத்துக்கும் கருத்து உடனே வாயை எடுத்துக்கின்னு வந்துடுவார். நான் சொல்கிறேன் உடனே யாரும் வரலன்னா உடனே ஃபோன் பண்ணி, ஏன்பா ஒன்று வந்துக்குது, என்னை யாரும் வந்து கேட்கல அப்படின்லாம் கேட்டுலாம் ஒரு இன்டர்வியூ கொடுப்பார் போட்டிருக்கு. அந்த மாதிரி அவர் கூட ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. அவர் ஆனால் கொஞ்சம் ஜென்யூனாக தான் சொல்லியிருக்காரு. என்ன சொல்கிறாருன்னா, பொறுத்து இருந்து பார்ப்போம், இவங்க அத்தை என்ன சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் கருத்து சொல்கிறேன். ஏன்பா அவங்க சொல்கிறத பொறுத்து நீ என்ன சொல்கிறது அது நாங்களே தெரிஞ்சுப்போமே அப்படின்னு தான் மக்கள் பார்க்குறாங்க. இது இவர் டாக்டர் காந்தராஜ் ஒருத்தர். அது இல்லாமல் நிறைய பேர் வீட்டில் கரண்ட்டு கூட இல்லாமல் மின் விசிறி வச்சு விசிறினே இருப்பாங்க. மின் விசிறி இல்லாமல் கையை விசிறி வச்சு விசாரிட்டு இருப்பாங்க, ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு. அதாவது ஒரு பழைய எழுத்தாளர் ஒருத்தர் ஒரு செய்தியை சொல்லும்போது அவர் சொல்லுவார், இந்த மனிதர்கள் கொடுமையான மனிதர்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, மிக உயரத்திலிருந்து கீழே ஏதாவது பிணம் கிடைக்குமா என்று சுற்றித் திரியும் கழுகுகளைப் போல இன்றைய மனிதர்கள் மாறிவிட்டார்கள் என்று ஒரு உதாரணத்தை, இந்த மனிதர்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய மனித இயல்பு எப்படி மாறி போச்சுன்றதுக்காக அன்றைக்கி அந்த எழுத்தாளர் சொன்னது. அது இப்போ நிறைய பேருக்கு பொருந்தும். அந்த மாதிரி தான் சில இந்த கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட அல்லது இந்த கட்சியிலிருந்து விரட்டி அடிக்கப்பட்ட, தன்னையும் இந்த சமூகத்து சார்ந்த தலைவர்னு சொல்லிக்கொள்ளக்கூடிய வன்னியர் சமூகத்தில் இருந்த முன்னாடி இருந்த இப்போ இல்லாத சிலர்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த மட்டை விசிறி வச்சு தான் விசிறிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய வருமானம்லாம் இல்லை, மட்டை விசிறி வச்சு விசிறினே இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி செய்தி கட்ச உடனே உடனே அவங்க வீட்டுக்காரம்மா சொல்லியிருப்பாங்க, ஏய் சட்டையை துவச்சி போடு, வந்துச்சுடி எனக்கு வேலை, சட்டையை துவச்சி போடு, முக்கிய முடிஞ்சால் வெள்ளை சட்டையை போடு, இல்லை கருப்பு சட்டையை போடு, கருப்பு சட்டை போட்டால் தான் எனக்கு இன்னும் 2 பேர் சப்போர்ட் வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாக போய் ரோடு முனையில் போய் நிற்பாங்க. சட்டை அப்படியே பவுட்ருலாம் அடிச்சுக்கின்னு யாருனா வருவானா, எவனா ஆட்டோவில் வருவானா அப்படின்னு நிற்பாங்க. அப்படி நின்று இருந்த 2-3 பேர் இருக்காங்க. அவங்களாம் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க.
நான் வந்து யாரையும் குறிப்பிட்டு சொல்லணுன்ற எண்ணம்லாம் கிடையாது. ஏன்னா நமக்கு அது வேலை கிடையாது, நம்முடைய எண்ணமும் அது கிடையாது. நாம் வந்து அரசியலை ஆய்ந்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆய்வாளனை தான் நம்ம இந்த செய்திகள்லாம் நம்ம பார்க்குறோம். காரணம், இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் நீங்கள் உத்து நோக்கி பார்த்தீங்கன்னா திமுகவுடைய செயல்பாடுகளை விட, அதிமுகவுடைய செயல்பாடுகளை விட, அல்லது இன்னும் ஒரு படி மேலாக மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகளை விட மக்களுக்காக சிந்திக்கின்ற, மக்கள் நலம் சார்ந்த, மக்களுக்கான, தமிழ்நாட்டுக்கான சிந்தனைகளை அதிகம் செயல்படுத்தக்கூடிய, அதிகம் பேசக்கூடிய கட்சி அல்லது அதிகம் திட்டமிடக்கூடிய கட்சி, போராடக்கூடிய கட்சி எதுவென்றால் அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். அப்போ அந்த கட்சி எப்படி போகுது, எப்படி தொடங்குச்சு, எப்படி கடந்து வந்தது, எப்படி போகுதுன்றதை உற்று பார்க்க வேண்டியது ஒரு ஊடகவியலாளனுடைய ஒரு செயல். அந்த மாதிரியான ஒரு செயல்பாடு தான் இன்றைக்கி இந்த நிகழ்வும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அப்படி பார்க்கும்போது இன்றைக்கி ஏன் நம்ம அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோன்னா, ஏற்கனவே சொன்னது போல் இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்பது தமிழ்நாட்டுக்கான கட்சி. வேறு எந்த கட்சியும் தமிழ்நாடு கட்சி இல்லை. திமுக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடருக்கான கழகம். அதிமுக அது அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கான கழகம். பாரதிய ஜனதா கட்சி பாரதத்துக்கான கட்சி, தமிழ்நாட்டுக்கான கட்சி இல்லைன்னு அவங்க சொல்லிட்டாங்க. எங்களுடைய எண்ணம் பரந்த எண்ணம், நாங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கும் யோசிப்போம், ஆனால் அதே வேளையில் இந்திய தேசத்துக்கும் யோசிப்போன்ட்டாங்க அவங்க. அதை தவிர்த்து மீதி இருக்க எந்த கட்சியும் நம்ம வந்து ஒரு பெரிய கட்சியை நம்ம கணக்கில் எடுத்துக்க முடியாது. காங்கிரஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா காங்கிரஸும் ஆரம்பத்தில் இந்தியாவிற்கு விடுதலைக்காக தொடங்கப்பட்ட கட்சி. காங்கிரஸ் தான் மாநாடுன்னு அர்த்தம். அந்த மாநாட்டு கட்சி, அந்த காங்கிரஸ் கட்சியும் கூட அப்படி தொடங்கப்பட்ட கட்சி தான். அதுவும் வந்து தமிழ்நாட்டுக்குன்னு ஒன்றும் பெருசாக யோசிச்சுலாம் ஒன்றும் இப்போ ஒன்றும் பயன்படுத்தலை. தமிழக மக்களுக்காக எதுவும் பண்ண போகிறது கிடையாது. அந்த மாதிரி தான். ஏன்னா அப்படி தான் இவங்க வந்து நான் தமிழ்நாட்டுக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டுக்கு பண்ண வேண்டிய இந்த காங்கிரஸ் பேர் இயக்கம் அன்னைக்கு ஆட்சியில் இருந்தபோது தான் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளான இலங்கையில் உள்ள தமிழர்கள் எப்படி கொன்று குவிக்கப்பட்டார்கள் என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். அதற்கு மிக எதிர்ப்பான இருந்தது திமுக அன்ற காலகட்டத்தில். தமிழர்களுக்காக நாங்கள் பேசுகிறோன்னு வந்து அந்த கட்சியினுடைய தலைவர் அப்போ போய் ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உண்ணாவிரதெல்லாம் இருந்தார் கடற்கரையில். அந்த நிகழ்வெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி அந்த ரெண்டு பக்கமும் எதிர் எதிர் கருத்துக்களை கொண்டிருந்தாங்க. ஆனால் கூட்டணி கட்சி தான். ஒரு பக்கம் ஒரு இனத்தை கொன்று குவித்த கட்சி, இன்னொரு பக்கம் வந்து தமிழர்களை காப்பாற்ற வேண்டும்னு சொன்ன கட்சி. அவங்க ஒன்றும் அவ்வளோ உண்மையெல்லாம் இல்லை. அவ்வளோ பெரிய ரெண்டு துரோகிகளும் இன்றைக்கி ஒன்றா இருக்காங்க. அந்த கட்சியெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ண முடியாது. அதை பற்றி பேசுறதுக்கும் இன்றைக்கி ஆள் இல்லை. ஆனால் எந்த காலகட்டத்திலையும் அந்த ஈழத்தமிழர்களுக்கான தலைவராக அறியப்பட்ட பிரபாகரன் குறித்து தமிழ்நாட்டில் அன்றைக்கு பேசினால் சிறை என்ற ஒரு கடுமையான சட்டம் இருந்தபோது கூட நான் பேசுவேன், அந்த தமிழுக்காக நான் மாநாடு போடுவேன், என்னை எவன் ஒன்றாலும் நீங்கள் வந்து கைது பண்ணிங்க, சிறையில் அடைங்க அப்படின்னு தைரியமாக சொல்லி அன்னைக்கு இருந்த அதே வில் பவரோட இன்றைக்கும் இருக்கக்கூடிய தலைவர் தான் வந்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள், மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அவர் வந்து அவருடைய மக்களுக்கு, அவருடைய தொண்டர்களுக்கு ஒரு நிகழ்வாக அந்த தலைமையை கொஞ்சம் மாற்றி பார்க்கலாம், நானே கூட தலைவராக வந்து பார்க்குறேன் அப்படின்லாம் அவர் சொல்ல போய் அவங்களுக்குள்ளே பேசி இப்போது அதே நம்முடைய மதிப்பிற்குரிய மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் தான் திரும்ப அறிவிச்சிட்டார், நானே தான் செயல்பட போகிறேன், நான் வந்து எங்கள் ஐயாவுடைய கொள்கைகளையும் கருத்துக்களையும் நான் வந்து நடைமுறைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஒரு பிள்ளைக்கு இல்லாத அக்கறை வேறு யாருக்கு வந்துட போகுது? அதனால் அவரும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், நாங்கள் எங்கள் ஐயா விட்டு கொடுக்க மாட்டோம், எங்கள் ஐயாவுடைய கொள்கையை நடைமுறைப்படுத்துவோம் அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டார். ஆனால் இதை வச்சு இந்த ஒரு 3 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 100-150 ஊடகவியலாளர்கள் என்ற பேரில் இருந்த பலருக்கு சோறு போட்டது டாக்டர் ஐயா தான். ஒரு விவாதம் ரெண்டு விவாதம் இல்லைங்க, எல்லா யூடியூப் சேனலும் ஒன்று கூட விடாமல் எல்லாரும் விவாதம் பண்ணிட்டாங்க. அதில் என்னுடைய பார்வையில் விவாதம் பண்ண அல்லது கருத்து சொல்லாத ஒரே ஒரு ஊடகவியலாளர்னால் அவர் என்றைக்குமே அவர் எப்பவுமே தன்னை தனித்துவமாக வச்சுக்கக்கூடிய ஊடகவியலாளர் தான் அண்ணன் பாண்டே தான். அவர் ஒன்றும் பெருசாக இதில் வந்து அல்டிகலாக சொல்லிட்டார். அது அவர் சொல்லியிருக்க மாட்டார், அவங்களுக்கு தெரியும் இது வந்து அவங்க சரி பண்ணிப்பாங்க, டாக்டருக்கு தெரியாது எங்களுக்கு தெரியாதுன்னு அவர் பல விஷயங்களில் சொல்லியிருக்காரு. அதே தான் அண்ணன் சீமானும் என்னை டாக்டரை பற்றியோ பாமக பற்றியோ விமர்சனம் பண்ணுறது தான் என் கட்சியில் இருக்காத வெளில போடான்னு சொன்ன ஒரு மானத்தமிழன் வந்து சீமான் தான். அந்த மாதிரி ஒரு சில நல்லவர்கள் மட்டும்தான் இந்த பட்டியலில் இல்லை. மற்ற ஊடகவியலாளர்கள் என்று சொல்லக்கூடிய மற்ற எல்லாரும் வந்து வாயை எடுத்துக்கின்னு வந்து நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வேறு ஒன்றும் அவங்க சொல்லலை. இவர் சொன்ன செய்தியை அப்படியே திரும்ப வந்து டாக்டர் ஏதோ முடிவு பண்ணியிருக்காரு, அவங்களுக்குள்ள பிரச்சனை சரி பண்ணிவிடுவாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த விஷயத்தில் நாம் என்ன கருத்து சொல்ல வரோம் அப்படின்னா, நம்ம கருத்தெல்லாம் அதில் சொல்ல முடியாது. டாக்டரை மீறிய ஒரு தமிழ்நாட்டினுடைய பார்வையோ அல்லது தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமோ அல்லது எதிர்காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த எதிர்காலத்தினுடைய அரசியல் போக்கு எப்படி இருக்குன்றத வந்து பார்க்கக்கூடிய அந்த அரசியல் ஆளுமையோ வந்து இன்னும் நிறைய பேர் கற்றுக்கணும். அதில் நம்மளும் இன்னும் கூட மாணவராகவே இருக்கிறோம் அப்படின்றது தான் உண்மை. ஆனால் ஏன் இதை வந்து இந்த பிரச்சனைலாம் ஓரளவுக்கு அடங்கின பிறகு நம்ம ஏன் இதை பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், இது வந்து அப்படியே நீர்த்து போகக்கூடிய செய்தி தான். இதை வந்து பேசுறதுக்கு திரும்ப ஊதி ஊதி இன்னும் கொஞ்சம் பெருசாக்கிறதுக்கு பல பேர் காத்துட்ருக்காங்க. அப்படிலாம் இல்லாமல் இல்லைப்பா இந்த பிரச்சனை முடிஞ்சிடுச்சு, அவங்க அடுத்த கட்ட நிகழ்வுக்கு போயிட்டாங்க. மாநாட்டை வந்து இந்திய அளவில் ஒரு பெரிய பிரபலமான மாநாடாகவும் உலக அளவில் பேசப்படக்கூடிய மாநாடாகவும் இந்த மாநாடை, அதாவது வன்னியர் சங்க இளைஞர் பெருவிழா மாநாடை செயல்படுத்துறதுக்கான எல்லா வேலையும் வந்து இன்றைக்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஏன் வந்து இந்திய அளவில் பேசப்படுகின்ற, உலக அளவில் பார்க்கக்கூடியன்னா, உலகத்தில் உள்ள எல்லா தமிழனும், உலகத்தில் உள்ள எல்லா வன்னிய பெருங்குடி மக்களும் இந்த மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக வராங்க. அப்போது அது உலக பார்வையை தான் எடுத்துன்னு போகுது. பலரும் இந்த செய்திகளை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனவே மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும். அதற்கான செயல்பாடுகளில் தான் இன்றைக்கி வந்து டாக்டரே சொல்லிட்டார். டாக்டர் ஐயாவே வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, தலைவரை போய் மாநாட்டு வேலையை பார்க்க சொல்லுங்கள், இதெல்லாம் வந்து சரியாயிடும், இதெல்லாம் நல்ல முடிவை நம்ம சொல்லுவோம், கவலைப்படாதீங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னதாக பல செய்திகள் நமக்கு வந்து கொண்டு இருக்கிறது. அதனை நோக்கி இந்த பாட்டாளி மக்கள் கட்சி என்ற பேரியக்கம் நகர்ந்து செல்ல வேண்டும். காரணம், இந்த தமிழ் சமூகத்துக்கான, தமிழர்களுக்கான, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கான ஒரே அமைப்பாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி எதுனா அது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். வேறு எந்த கட்சியும் தமிழர் நலன், தமிழனுடைய எதிர்காலம், தமிழக மக்களுடைய கல்வி, வேலைவாய்ப்பு, இடஒதுக்கீடு, அனைத்து சமூகத்திற்கான ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இது போன்ற பரந்த எண்ணெல்லாம் வேறு எந்த கட்சிக்கும் இல்லை, வேறு எந்த கட்சியும் சிந்திக்காது. அது இல்லா தமிழகம், அனைத்து மக்களுக்குமான சமமான சுகாதார பயன்பாடு, இதெல்லாம் வேறு யாரும் சிந்திக்க மாட்டாங்க. இந்த சிந்தனையெல்லாம் உண்ட ஒரே கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி என்பதாலே நாம் இதற்கு அதிக மெனக்கெட வேண்டியிருக்கிறது. அந்த கட்சி மேலும் மேலும் ஒரு பெரிய ஆளுமையான கட்சியாக வர வேண்டும். இளைஞராக தன்னை ஆட்படுத்தி கொண்ட டாக்டர் அன்புமணி அவர்கள் அவருடைய சீரிய தலைமையில் இந்த கட்சியை மேலும் அவர் ஒரு பேட்டில் சொல்கிறாரு, எதிர்காலத்தில் ஆளுகின்ற கட்சியாக பாட்டாளி மக்கள் கட்சியை எடுத்து செல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கிறது, அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம் என்று சொல்லி அவர் அந்த பேட்டியெல்லாம் கொடுத்துருக்காரு. அவருடைய எண்ணம் நிறைவேற வேண்டும், அந்த செயல்பாடை நோக்கி அந்த கட்சி நகர வேண்டும் என்ற பரந்த எண்ணத்தோடு தமிழர்களுக்கான கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற ஆழ்ந்த நினைவுகளோடு அந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.